அன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் இயற்றிய தன்வரலாற்று நூலாகிய என் சரித்திரம் என்னும் நூலை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவிலே அத்தியாயம் தொன்னூற்று ஐந்திலே உள்ள சிந்தாமணி பதிப்பு ஆரம்பம் என்ற தலைப்பிலே உள்ள செய்தியையும், அத்தியாயம் தொன்னூற்று ஆறிலே உள்ள சிந்தாமணி பதிப்பு நிகழ்ச்சிகள் என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும், அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழிலே உள்ள பலவகை கவலைகள் என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும் கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். அத்தியாயம் தொண்ணூத்தைந்திலே சிந்தாமணி பதிப்பை அவர் தொடங்கிய விதத்தை மிக அழகாக சித்தரிக்கிறார். ஏனென்றால் இந்த சிந்தாமணி பதிப்பை அவரால் பதிப்பிக்க இயலாது என்று கருதி சீவை தாமோதரம் பிள்ளை தாமே பதிப்பிப்பதாக சொன்னார் என்று சென்ற பதிவிலே பார்த்தோம் அல்லவா? ஆனாலும் உவேசா அவர்களுக்கு தாமே அந்த நூலை பதிப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. ஆகையினாலே விரைவாக தான் எழுதிய அந்த எழுத்து பிரதியை வாங்கி வந்தார் என்றும் சென்ற பதிவிலே பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. சீவக சிந்தாமணியை விரைவில் அச்சிட ஆரம்பிக்க வேண்டும் என்ற வேகம் எனக்கு உண்டாயிற்று. நன்றாக ஆராய்ந்து அதனை வெளியிட வேண்டுமானால் பல வருஷங்கள் செல்லும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் சந்தேகமற தெளிந்து திருப்தியான பிறகுதான் வெளியிடுவது என்பது எளிதன்று. என்னுடைய நண்பர்கள் சிலர் இப்படி ஆராய்ந்து கொண்டே இருந்தால் வாழ்நாள் முழுவதும் இதிலேயே செலவாகிவிடும். நீங்கள் நிதானித்து பதிப்பதற்குள் வேறு யாராவது வெளியிட்டு விடுவார்கள். இதுவரையில் தெரிந்த விஷயங்களை ஒருவாறு அமைத்து கொண்டு ஆரம்பித்து விடுங்கள். அடுத்த பதிப்பில் வேண்டிய திருத்தங்களை செய்து கொள்ளலாம். பதிப்புகள் வர வர விஷயமும் திருந்தும் என்று தைரியம் சொன்னார்கள். இப்படி குறிப்பிட்ட உவேசா அவர்கள் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்னா, இப்ப பதிப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. ஓரளவுக்கு அந்த சீவக சிந்தாமணி ஏட்டுப்பிரதி முழுமையும் பார்த்தாயிற்று. அதில் செய்ய வேண்டிய அமைப்புகளையும் செய்தாயிற்று. சரி, இந்த நிலையிலே அவருக்கு என்ன நினைவு வந்தது? பதிப்பிக்க பணம் வேண்டுமே, அதற்கு என்ன செய்வது என்ற கவலை அவருக்கு வந்துருச்சாம். உடனே சில நண்பர்கள் அதற்கு ஒரு வழி சொல்லி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தமிழ் அன்பு உடைய தக்க கனவான்களிடத்தில் சென்று சிந்தாமணியை பதிப்பிக்கும் செய்தியை கூறி கையொப்பம் பெற்று முன்பணம் வாங்கி கொண்டு பதிப்பிக்க தொடங்கலாம் அப்படின்னாங்களாம். அதாவது எப்படின்னு சொன்னால், இப்போ தக்க செல்வர்கள் அல்லது தமிழ் ஆர்வலர்கள் இவர்கள்ட்ட எல்லாம் போய் என்ன பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி சிந்தாமணி பதிப்பை நான் வெளியிட போகிறேன், அதற்கு முன்பணமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது அடக்க விலை என்ன வருகிறதோ அதை அந்த தொகையை மீதி பெற்றுக்கொண்டு உங்களுக்கு நான் புத்தகத்தை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போல அவர்களிடம் சொல்லி கையெழுத்து வாங்கி பக்கத்தில் ரூபாயும் வாங்கிக்கிறது. அது சரியான ஒரு வழிதான் அப்படின்னு உவேசா அவர்கள் நினச்சிக்கிட்டார். நினச்ச உடனே என்ன பண்ணாரா, முதல்ல யார்கிட்ட கையெழுத்து வாங்குறது அப்படின்னு நினச்சிருக்கிறார். அப்போ திருவாவடுதுறைக்கு சென்று பண்டார சண்டையிடம் உவேசா அவர்கள் கருத்தை தெரிவித்த உடனே அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கையொப்பத்தை தாமே இடுவதா சொல்லி சில புத்தகங்களுக்கு கையெழுத்திட்டு பணமும் கொடுத்துட்டார். ஆக கும்பகோணத்தில் சற்றேறக்குறைய எழுபது அன்பர்களிடமும் கையொப்பம் வாங்கியிருக்கிறார் உவேசா. அப்புறம் தஞ்சைக்கும் திருச்சிராப்பள்ளிக்கும் போய் அங்கே இருக்கின்ற பல அன்பர்கள்ட்டே உதவியை பெற்றிருக்கிறார். திருச்சிராப்பள்ளியில தியாகராஜ செட்டியாருடைய அவருடைய உபாயத்தினாலே அவருடைய ஆதரவினால இருபது இருபத்தைந்து பேர்கள் கையொப்பம் போட்டாங்களாம். அங்கே இருக்கும்போது உடையார்பாளையம் வழக்கு ஒன்றுக்காக வக்காலத்து வாங்கி கொண்டு அந்த நகருக்கு சேலம் ராமசாமி முதலியார் வந்திருக்கிறார். அவருடைய வரவை அறிந்த உடனே போய் பார்த்திருக்கிறார் உவேசா. உடனே சிந்தாமணி பதிப்புக்காக கையொப்பம் வாங்குவதை அவர் தெரிவிச்சிருக்கிறார். உடனே முன்னெல்லாம் நான் பதிப்பிக்க வேண்டும் என்று சொன்ன அவர் அப்பொழுது என்ன சொன்னாரா, இதுதான் பாருங்க மனிதனுடைய ஒரு நிலையை பாருங்க. முதல் அதுக்கு முதல்ல நீங்கள் தான் இந்த பதிப்பை பதிப்பிக்கணும், நீங்கள் அருமையாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க என்றெல்லாம் சொன்ன அந்த ராமசாமி முதலியார் இப்போ என்ன சொன்னாரா, நீங்கள் இந்த பதிப்பு வேலையை தொடங்கினால் மிக்க சிரமமாக இருக்குமே, அதிக பொருளும் உழைப்பும் காலமும் செலவாகுமே. தாமோதரம் பிள்ளைங்கிறவர் சிந்தாமணி பதிப்பில் ஊக்கமுடையவராக இருக்கிறார்னு கேள்விப்பட்டேன். தங்களுடைய சகாயம் அவருக்கு கிடைக்கும், பணமும் செல்வாக்கும் உடையவராக அவர் இருக்கிறார். ஆதலால் இந்த வேலையை அவரே செய்யும்படி விட்டுவிட்டு நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கலாமே அப்படின்னாராம். ஆக எந்த ராமசாமி முதலியார் நீர் இதுவரைக்கும் பார்க்காத புத்தகத்தை தருகிறேன் என்று சொல்லி வீடு வீடாக சென்று அந்த சிந்தாமணி தொடர்பான செய்திகளையெல்லாம் அறிந்து வந்து மிகவும் கஷ்டப்பட்டு எழுதி வைத்து அவரை ஊக்கப்படுத்திய பின்பு பின்னால் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் என்றால், ஒருவேளை உவேசா மீது இருந்த அன்பினால் சொன்னார்களோ அல்லது சீவை தாமோதரம் பிள்ளை மேல இருந்த அன்பினால் சொன்னார்களோ அது யாரும் அறிய முடியாத ஒரு செய்தியாக இருக்கிறது. இருந்தாலும் ராமசாமி முதலியார் அப்படி சொன்ன உடனே உவேசா அவர்களுக்கு சற்று வருத்தம். அவருடைய பேச்சை கேட்ட உடனே அவருக்கு அவர் திடுக்கிட்டாராம். இந்த சிந்தாமணியை ஆராய்வதற்கும் அச்சிட வேண்டும் என்று துணிவதற்கு மூல காரணமாக இருந்த சேலம் ராமசாமி முதலியாரா இப்படி சொல்லுகிறார் என்று நினைத்து ஆச்சரியமடைந்தேன்.
அவர் அப்படி சொல்வார் என்று நான் கனவுலே நினைக்கல. அவருக்கு என்னுடைய ஆராய்ச்சியினுடைய தகுதியும் நான் பட்ட சிரமமும் நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் அவர் என் சங்கல்பத்தை, சங்கல்பம்னா உறுதின்னு அர்த்தம், மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னதுல எனக்கு கொஞ்சம் வருத்தம் உண்டாயிட்டுன்னு உவேசா சொல்றார். ஆயினும் அவர் கூறியதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக ஒரு காரியத்தில் ஒரு செயல்ல முயற்சி எடுத்தால் அந்த முயற்சிக்கு எத்தனையோ இடையூறுகள் வரத்தான் செய்யும். ஆனாலும் அந்த இடையூறுகளெல்லாம் கடந்து அதை நிறைவேற்றுபவர் யாரோ அவர்தான் வெற்றியாளர். அந்த வகையில் உவேசா வெற்றியாளராக இருந்திருக்கிறார். ஆக சில வருஷங்கள் ராப்பகலா உழைத்து ஆராய்த்து வைத்திருக்கிறார். இந்த முயற்சியை கைவிட மனமும் வரல. ஆக தாமோதரம் பிள்ளை பதிப்பித்தால் பதிப்புக்கிட்டோம், அதை நான் தடுக்கலை. அதற்காக என்னை நிறுத்தச் சொல்வது நியாயமாகுமா? யாரும் உவேசா அப்படி சொல்றார். நான் எவ்வளவோ ஆவலாக இருந்த காரியத்தை தொடங்கி இருக்கிறேன்னு உடனே நேரடியாகவே ராமசாமி முதலியார்ட்ட சொல்லிட்டார். ஆனால் ராமசாமி முதலியாரை குறைச்சு சொல்ல பாருங்க, அதான் அவருடைய பெருந்தன்மை. அவர் உண்மையிலே என்பால் உள் உள் அன்பு உடையவராதலால எனக்கு சிந்தாமணி பதிப்புள்ள தீவிரமான சிரத்தையை உணர்ந்து கொண்டார். உடனே அதுக்கு பதில் சொல்றாரா ராமசாமி முதலியார், உங்களுடைய முயற்சியை மாற்றணும்னு நான் சொல்லலை, அவர் பலசாலியா இருக்கிறாரே அப்படிங்கிற எண்ணத்துல சொன்னேன். உங்கள் தகுதி எனக்கு தெரியாதா? இதற்குரிய துணிவு உங்களிடத்தில் இருக்கும்போது இது நன்றாக நிறைவேறும் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் உதவியை செய்ய எப்போதும் காத்திருக்கிறேன்னு சொல்லிட்டாராம். அதற்கடுத்து எப்பொழுதும் சிந்தாமணி ஞாபகமாகவே இருந்து வந்த உவேசா அவர்கள் அந்த பதிப்பு நிறைவேற வேண்டும் என்று எல்லா தெய்வங்களையும் வேண்டினாராம். அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறாம் வருஷம் காலேஜில் கோடை விடுமுறை வந்தது. அப்போ சென்னைக்கு சென்று சிந்தாமணி பதிப்பை ஆரம்பித்து விடும் என்று உறுதி செய்து கொண்டார். அதனால் அதற்கேற்றபடி கைப்பிரதி எல்லாம் சரி சரி பண்ணி வைத்துக்கிட்டார். பிறகு இறைவன் திருவுருளை சிந்தித்து கொண்டு சென்னைக்கு புறப்பட்டார். புறப்பட்டு அங்கே சுப்பராய ரெட்டியார் என்பவர் வீட்டில் சென்று தங்கி இருக்கிறார். அப்புறம் சுப்பராய ரெட்டியார் பல காலமாக நூற்பதிப்பு விஷயத்தில் ஈடுபட்டவர் ஆதலாலே அவர் மூலமாகவே அச்சுக்கூடத்தை திட்டமிடலாம்னு நினைச்சிருக்கிறார். அப்போ நான் சென்னை சென்ற மறுநாள் காலையில் ஸ்ரீ வைஷ்ணவர் ஒருவர் சுப்பராயர் வீட்டில் என் வரவை எதிர்பார்த்திருக்கிறார். என்னை கண்டு அவர் பராமுகமாகவே இருந்தார். செட்டியார் நோக்கி இவர்கள் யார் அப்படின்னு கேட்டார். எஸ்பிசிகே அச்சுக்கூடத்தில் இங்கிலீஷ் பகுதியினுடைய மேல் விசாரணைக்காரர் தான் அவர். தமிழிலும் நல்ல பயிற்சி உள்ளவர், பல பாஷைகள் இவருக்கு வரும், அச்சிடும் விஷயத்தில் எல்லாம் தெரிஞ்சவர். ஆக உங்களை பார்க்கத்தான் வந்திருக்கிறாருன்னு சொன்னார். உடனே உவேசாவுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சியா. பதிப்பு விஷயத்தில் அவருடைய துணை கிடைக்கும் நம்பிக்கையினால, சுவாமி உங்களை தெரிந்து கொண்டது பரம சந்தோஷம், உங்களுடைய பழக்கமும் ஆசீர்வாதம் உதவி எனக்கு வேண்டும். அச்சிடும் வேலையில் எனக்கு அதிக பழக்கம் இல்லை, அதனால உடனிருந்து பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாராம். அவருடைய ஊர் எதுன்னா தேர் தேரெழுந்தூருங்கிறது, அதை இப்போ திருவழுந்தூர்னு சொல்லுவாங்க. அதுதான் கம்பராமாயணம் இயற்றிய கம்பர் பிறந்த ஊர் என்பதும் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ஆக தேரெழுந்தூர் என்றும் அவருடைய பெயர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் என்றும் தெரிந்து கொண்டேன். ஆக சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியாருங்கிறவர் நம்முடைய நாட்டினுடைய அதாவது கவர்னராகவும் கவர்னர் ஜெனரலாகவும் இருந்த ஒரு ஒரு பேரும் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் தான். ஆனால் அங் இங்கே அவரை குறிப்பிடவில்லை என்பதையும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். ஆக இவர் திருவழுந்தூர்காரர், அவருடைய பெயரும் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார். ஆக உடனே அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் சிந்தாமணி பிரதிகள் கொண்டு வைத்திருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன், அந்த புஸ்தகங்களையும் உங்களையும் பார்க்கத்தான் போது வந்தேன்னு சொன்னாராம். உடனே பெட்டியை திறந்து பிரதிகளை எல்லாம் எடுத்து உவேசா காட்டியிருக்கிறார். ஆ, நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டு தான் சேகரித்து ஆராய்ச்சி வச்சிருக்கீங்க. சரி, இந்த பிரதிகளை எல்லாம் வைத்து கொண்டு ஒப்பிட்டீர்களா, பாடபேதங்களை குறித்தீர்களா அப்படின்னு அவர் கேட்டாராம். யார்? ராஜகோபாலாச்சாரி. உடனே எல்லாம் ஒருவாறு செய்திருக்கிறேன், சில பிரதிகள் முற்றும் ஒப்பு நோக்கப்பட்டன, சிலவற்றை சந்தேகமுள்ள இடங்களில் மட்டும் பார்த்து திருத்தங்களை தெரிந்து கொண்டேன். அப்படி செய்வதை தவிர வேறு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாராம். ஏதோ நான் சிரமப்பட்டு உழைத்து தொகுத்து கொண்டு வந்திருக்கிறேன், அதை நல்ல முறையில் அச்சிட்டு அழகுபடுத்துவது உங்கள் கடமைன்னு சொன்னாராம். பிறகு எந்த வகையில் பதிப்பு அமைய வேண்டும்னு அவர் யோசனை சொன்னாராம். யார்? ராஜகோபாலாச்சாரி. இங்க பாருங்க, பாட்டு, பொழிப்புரை, விசேட உரை எல்லாம் ஒன்றாக இருக்கிறது. நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாராம் உவேசா. அப்படி மூன்றும் கலந்திருப்பதை தெளிவாக வேறு பிரித்து அறிவதும் அறியும்படி செய்வதும் மிகவும் கடினமான செயல் என்று அக்காலத்தில் இவர் நினைச்சிருந்திருக்கிறார். அப்போ அவர் சொன்ன பதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. இப்போ ராஜகோபாலாச்சாரியர் என்ன சொல்றாரு, அவற்றை மிகவும் சுலபமாக தனித்தனியே அமைத்து விடலாம். மூலத்தை பெரிய எழுத்து, மூலம் என்று சொன்னால் அந்த சிந்தாமணி பாடல்கள், அந்த மூலத்தை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா பெரிய எழுத்துல அச்சிடலாம். உரைகளை சிறிய எழுத்துல அச்சிட வேண்டும். பொழிப்புரையும் விசேட உரையும் தனித்தனி பாராவாக அமைத்து விட்டால் அவை வேறு வேறு என்று தெரிய வரும். ஏட்டுப்பிரதியில் உள்ள குழப்பங்களை எல்லாம் அச்சில் மாற்றிவிடலாம். அதை பற்றி நீங்கள் சிறிதும் கவலைப்பட வேண்டாம்னு சொன்னாராம். இப்படி யார் சொல்ல போகிறார்கள்? இதுவும் தெய்வத்தின் திருவுருளேன்னு நினைத்து உவேசா ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். ஆக எந்த அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சூளை அவதானம் பாப்பையார் வீதியில் திராவிட ரத்னாகரம்ங்கிற பெயருள்ள அச்சுக்கூடம் ஒன்று இருக்கிறது. அதன் சொந்தக்காரராகிய கோவிந்தாச்சாரியர் என்பவர் எனக்கு நண்பர் தான், மிகவும் யோக்கியமானவர், செட்டியார் அவர்களுக்கு தெரிந்தவர் அப்படின்னார். உடனே நீங்கள் சொல்வது எனக்கு நல்ல சகுனமாக தோன்றுகிறது. தமிழ்கடல் என்னும் அர்த்தத்தை தரும் திராவிட ரத்னாகர அச்சுக்கூடத்தில் சிந்தாமணியை பதிப்பது மிகவும் பொருத்தம்தான். சிந்தாமணி ஒரு கடல்ல தானே தோன்றியது, ஆக தமிழ் சிந்தாமணி தமிழ்கடலிருந்து வெளிவரட்டுமே அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவருடைய உவேசா தன்னுடைய மகிழ்ச்சியையும் உடன்பாட்டையும் சொன்ன உடனே சேலம் ராமசாமி முதலியாருடைய தந்தையாராகிய கோபாலசாமி முதலியார் என்பவர் அப்பொழுது சேலத்திலிருந்து சென்னைக்கு வந்திருந்தார். அவர் நான் சுப்பராய செட்டியார் வீட்டில் தங்கியிருப்பதை பார்த்து தம்முடைய பங்களாவிலேயே இருக்குமாறு சொன்னார். பிறகு சிந்தாமணி அச்சு கொடுக்க ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல வேளையாகி என்று பிற்பகல் மூன்று மணிக்கு அச்சுக்கு கொடுக்க வேண்டிய பாரத்தை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு சுப்பராய செட்டியாரும் சேலம் ராமசாமி முதலியார் பங்களாவிலிருந்து புறப்பட்டோம். கோபால முதலியார் எங்களை அனுப்பும் பொருட்டு உடன் வந்து பங்களா வாசல்ல நின்றார். அப்பொழுது சிறு சிறு தூறல் விழுந்திருக்கு, எல்லாம் நல்ல சுகனம்தான் என்று சொல்லி நாங்கள் அச்சுக்கூடத்திற்கு சென்று கொடுத்தோம். அச்சு வேலை தொடங்கியது. தக்க பழக்கமில்லாத எனக்கு சுப்பராய செட்டியாரும் ராஜகோபாலாச்சாரியாரும் உதவி புரிந்து வந்தார்கள். நூல் பெயர், இலம்பக பெயர், தலைப்பு, மூலம், உரை என்பவற்றை வெவ்வேறு எழுத்துக்களில் அமைக்கும்படி ராஜகோபாலாச்சாரியார் திட்டம் செய்தார். முதல் பாட்டுக்குரிய உரையில் மேற்கோள்கள் பல இருந்தன. அவற்றை அடிக்குறிப்பிலே எவ்வாறு வெளிப்படுவதென்று நான் மயங்கினேன். அவர் உடனே ஒன்றும் இல்லை, நட்சத்திரக்குறி, அதாவது உடுக்குறின்னு சொல்றது, நட்சத்திரக்குறி முதலிய அடையாளங்களை முறையே போட்டு அவற்றின் பெயரை எனக்கு தெரிவித்தார். சில குறியீடுகள் போதாமல் இருந்தமையினாலே நூதனமாக வார்ப்பிக்க ஏற்பாடு செய்து உபயோகப்படுத்திக் கொண்டேன். ஆக சென்னை சென்னைக்கு வந்தது முதல் சிந்தாமணி பதிப்புக்குரிய அனைத்து அனுகூலமும் உவேசாவுக்கு கிடை கிடைத்திருக்கிறது. இந்த செய்தியை குருமகா சன்னிதானம் சுப்பிரமணிய தேசிகருக்கு தெரிவித்திருக்கிறார். அடுத்து சிந்தாமணி பதிப்பு நிகழ்ச்சிகள் என்று அத்தியாயம் தொண்ணூத்தாறை தொடங்குகிறார். அதிலே தொடங்கும் பொழுது சீவக சிந்தாமணி அச்சாகி வந்தபோது உவேசா அவர்கள் சென்னையில் உள்ள வித்வான்களை எல்லாம் இடையிடையே கண்டு பேசி பழகி வந்திருக்கிறார். அதில் புரசபாக்கத்தில் இருந்த அஷ்டாவதான சபாபதி முதலியார்கிட்ட ஒரு நாள் போயிருக்கிறார். முன்பே பார்த்து பழகி வராதில் திருவாடுதுறை மடத்தினுடைய பற்றியும் கும்பகோணம் காலேஜ் பற்றியும் அவர் கேட்டிருக்கிறார். சீவக சிந்தாமணியை உரையுடன் பதிப்பதற்காக வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே அவர் திடுக்கிட்டாராம். என்ன ஐயா, சிந்தாமணி உரையாவது நீங்கள் பதிக்கிறதாவது அது என்ன சுலபமான காரியமா? நீங்களும் ரொம்ப வயதில் சின்னவர், சிந்தாமணி நூலுக்கு உரைக்க உள்ள பெருமை என்ன, அதை முடிப்பது மிகவும் கஷ்டமா இருக்குமே, அந்த முயற்சி நிறுத்திக் கொள்ளுதல் ரொம்ப நல்லது, ஆழத் தெரியாமல் கால காலை விடக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக சொன்னாராம். அப்படி ஒரு சொன்னதை கேட்டு உவேசாவும் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறார். உடனே நான் ஏன் பதிக்கக்கூடாது, அந்த நூலையும் உரையும் பல முறை படித்து ஆராய்ந்திருக்கிறேன், அதற்கு வேண்டிய கருவி நூல்களையும் படித்திருக்கிறேன், நிறைவேற்றி விடலாம் என்ற துணிவும் எனக்கு இருக்கிறது அப்படின்னு தைரியமாக சொன்னாராம். ஆக கும்பகோணத்தில் சிவ சிந்தை சிந்தாமணி ஆராய்ந்து வந்தபோது இப்படி யாராவது சொல்லியிருந்தால் நான் சிறிது கொஞ்சம் பயந்திருப்பேன். ஆனால் அப்போ இவர் பேசின பார்த்த உடனே எனக்கு ஒன்றும் பயமெல்லாம் இல்லை. நான் ஆரம்பித்ததற்கு இந்த நல்ல காரியம் நன்றாக நிறைவேற வேண்டும் என்று வாழ்த்துவதை விட்டு இப்படி என்னை அதைரியப்படுத்துகிறாரே அப்படின்னு சொல்லி நேரடியாகவே சொல்லிட்டார். சரி என்று சொல்லி அடுத்து என்ன பண்ணுறாருன்னா அந்த பல அந்த நூல்களை ஆராய்ச்சி பண்ணியபடி அந்த சிந்தாமணி பதிப்பானது தொடங்குகிறது. தொடர்ந்து அது மிக அருமையாக போய்கொண்டிருக்கிறது.
அதற்கு இடையிலே அவருக்கு வந்த சந்தேகம் என்னன்னா, ஏக்கழுத்தம்னு ஒரு தொடர் வருது. இந்த ஏக்கழுத்தம்ங்கிற தொடருக்கு என்ன பொருள்னு அவருக்கு விளங்கலையா. அதான் நாமகள் இளம்பகத்தில் ஐம்பத்தெட்டாவது செய்யுள்ள ஏத்தரு மயிர்குழாம் இருந்த போன்றவே என்ற அடிக்கு மேல் நோக்குதலை தருகின்ற மயில் திரள் அப்படிங்கிற பொருளை நச்சினார்க்கினியர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் கல்லாதான் தான் காணும் நுட்பம் நுட்பம் பழம் காது இரண்டும் இல்லாதான் ஏக்கழுத்தம் செய்தலும்னு அதில் முதற் பகுதி இருந்திருக்கு. அதுக்கு இவருக்கு பொருள் வழங்கலை. உடனே என்ன பொருள் என்பதை பார்த்து அப்புறம் கடைசியில் புரிந்து கொண்டாரா, காதிரண்டும் இல்லாதான் ஏக்கழுத்தம் செய்தலும் என்று நச்சினார்க்கினியர் எழுதிய உரையை கண்டு அவர் மகிழ்ந்திருக்கிறார். இப்படி பல இடங்களிலே நேர்ந்த அந்த தடைகளை எல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி கொண்டு அவர் என்ன செய்கிறார்னா, அந்த பதிப்புக்கு பல பதிப்புகளையும் கூட அவர் பயன்படுத்தியிருக்கிறார். கிறிஸ்டியன் காலேஜ் தமிழ் பண்டிதராக இருந்த அஷ்டாவதானம் சபாபதி முதலியார் மாணாக்கராகிய சின்னச்சாமி பிள்ளை என்பவரிடம் சிந்தாமணி உரைப்பிரதி ஒன்று உள்ளதென்றும் இருபது பிரதிகளை பார்த்து சோதித்து எழுதப்பட்டதென்றும் அது சிந்தாமணி நாமகள் இலம்பகம் அச்சிட்ட பவர்துரையினுடையதென்றும் சூளை அப்பன் செட்டியார் ஒரு நாள் சொல்லியிருக்கிறார். உடனே அதையும் போய் அவர் வாங்கி பார்த்திருக்கிறார். பார்த்துவிட்டு எல்லாவற்றையும் தனித்தனியாக வைத்துக்கொண்டு சிந்தாமணி பதிப்பு தொடங்கியது. இவர் அன்பர்களிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு அந்த சிந்தாமணிக்குரிய தொகையை சேர்ப்பதிலும் அவர் ஆர்வம் காட்டியிருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது சிந்தாமணியில் உள்ள பதிப்புகளை எல்லாம் ராமசாமி முதலியார்ட்ட காட்டும் பொழுது அவர் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். அப்புறம் இன்னும் சில செல்வர்களுடைய பழக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த சமயத்தில் காஸ்மாபாலிட்டன் கிளப்புக்கு போன போது அங்கே பூண்டி அரங்கநாத முதலியார் அவர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். உடனே அறிமுகப்படுத்திய உடனே அவரிடம் அந்த அவரை பற்றி பூண்டி அரங்கநாத முதலியாரை பற்றியே ஒரு பாடலை பாடி அடுத்த கையொப்பு புஸ்தகத்தையும் கொடுத்த உடனே அவர் நூறு ரூபாய் தருவதாக சொல்லி கையொப்பமிட்டார். நூறு ரூபாய்ங்கிறது அந்த காலத்தில் பெரிய தொகை அது. பிறகு இந்த புஸ்தகம் சில நாள் என்னிடத்தில் இருக்கட்டும், வேறு சிலரிடம் சொல்லி கையொப்பமிடச் சொல்லுகிறேன் அப்படின்னு விஜயரங்க முதலியார், ராஜா சர் சவலை ராமசாமி முதலியார், சூளை சிங்கார முதலியார் முதலிய கனவான்கிட்ட கையெழுத்து வாங்கி பணம் பெற்று கொடுத்திருக்கிறார். அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறாம் வருஷம் கோடை விடுமுறை முடிவு பெற்றது. சிந்தாமணியில் பதினெட்டு பாரங்கள், அதாவது நூற்றி நான் நாற்பத்தி நாலு பக்கங்கள் அச்சாகி இருந்தன. கும்பகோணம் புறப்பட வேண்டியவனாதனால பதிப்பு மேலே தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதற்குரிய ஏற்பாட்டை அவர் செய்திருக்கிறார். அதாவது காலி ப்ரூஃபை இங்கே நீங்களே பார்த்து விடலாம், மேலே பேஜ் ப்ரூஃபையும் பாரம் ப்ரூஃபையும் கும்பகோணத்துக்கு அனுப்புங்கள் என்று சுப்ராய செட்டியாரிடத்தும் ராஜகோபாலாச்சாரிடத்தும் தெரிவித்துக் கொண்டேன். அந்த இருவர்களும் உசிதமாக பொருள் உதவியும் செய்வதுண்டு. என் விருப்பப்படி அவர்கள் அந்த அச்சுபாரத்தை அனுப்பி வைத்ததும் உண்டு. ஆக அவர்கள் செய்த அந்த உதவியை மறக்கவே முடியாது என்று சொல்லி அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழுல பல வகை கவலைகள் என்று சொல்லுகிறார். பல வகை கவலைகள் அப்படிங்கிற அத்தியாயத்தில் ரொம்ப அருமையாக எப்படியெல்லாம் இந்த சிந்தாமணி பதிப்பு வெளிவருவதற்கு பட்ட துயரங்களை எல்லாம் சொல்கிறார். அதை நம்மளாம் படித்து பார்க்கல இன்றைக்கு எத்தனையோ பழம் நூல்களெல்லாம் பதிப்ப பதிப்பிப்பதற்கு உவேசா எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறாருங்கிறத நினைத்து பார்த்து உண்மையிலே தமிழன்னை எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைந்திருப்பாள் இந்த உவேசாவை பெற்றதற்காக. பாருங்க, சென்னையிலிருந்து கும்பகோணத்துக்கு உவேசா வந்து சேர்ந்துட்டார். அப்படி வந்த பின்னால் அங்கே இருக்கக்கூடிய அன்பர்களெல்லாம் சீவக சிந்தாமணி பதிவை பற்றியே விசாரிச்சாங்களாம். அப்போ காலேஜில் பிரின்ஸ்பாலாக இருந்தவர் மிஸ்டர் பில்டர் பெக் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து ஆங்கிலேயர். அவர் என்ன பண்ணியிருக்கிறார், மூன்று பிரதிகள் வாங்கி கொள்வதாக கையை போட்டாராம். ஆனால் அவருக்கு தமிழ் தெரியுமானா தமிழ் தெரியாது. தமிழ் தெரியாவிட்டாலும் நல்ல காரியத்துக்காக தம்மால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் நினச்சி அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. அவர்கிட்ட ஏற்கனவே அச்சடித்து வந்த புத்தகங்கள், அந்த பதிப்பு இருக்கு இல்லைங்களா, அச்சடித்த அந்த பாரம், அந்த பாரங்களை எல்லாம் காமிச்சிருக்கிறார். பதிப்பு முறை ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி சீக்கிரத்தில் அதை முடிச்சிருங்க அப்படின்னாராம். உடனே அந்த வாரம் சனிக்கிழமை திருவாவடுதுறையில் போய் குருமகா சன்னிதானம் பண்டார சன்னதி சுப்பிரமணிய தேசிகரை பார்த்திருக்கிறார். அவருக்கு எவ்வளவு மகிழ்ச்சி உண்டாயிற்றுன்னு அளவிடவே முடியாதான். கையில் கொண்டு சென்ற அந்த பாரங்களை எல்லாம் வாங்கி திருப்பி திருப்பி பார்த்தாராம். அதனுடைய அமைப்பு முறையை இவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்போ அருகில் இருந்த சிலரை பார்த்து தேசிகர் சொல்கிறாராம், சாமிநாத ஐயரை நாமளே இங்கே வச்சுக்கலாம்னு நினச்சிருந்தோமே, இன்னைக்கு அவர் வெளியே போனதுனால எவ்வளவு பெரிய காரியங்களாக செஞ்சுருக்கிறார். ஆ இருக்கிற வேண்டிய இடத்துல தான் ஏன் இருக்க வேண்டியவங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ சன்னிதானம் அந்த மடத்தை விட்டு சாமிநாதர் தேசி அதை சாமிநாத ஐயர் போகும்போது ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார். இப்போ ஒரு மகிழ்ச்சி அடைந்து சொல்லியிருக்கிறார். சொல்லும்போது பிள்ளைய என்ன சொல்லியிருக்கிறா பாருங்க, என்ன இது மட்டும் தக்க இடம் இல்லைங்களா சன்னிதானம், இங்கே இது பிள்ளையவர்கள் இருந்த இடம் அல்லவா அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லி ஒரு முகமன் சொல்லியிருக்கிறார். அது வேற விஷயம். இந்த ஆதீன சம்பந்தம் உங்களுக்கு விட்டு போகலையே, அதோட வேறு ஒரு சிறப்பு உண்டாயிற்று. இப்போது சென்னைக்கு போய் உங்கள் காரியத்தை திருத்தமாக செய்ய தொடங்கிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்லி குருமகா சன்னிதானம் ஆசீர்வதிச்சிருக்கிறார். அப்புறம் அடிக்கடி அங்கே ரயிலில் அங்கேருந்து பாரங்கள் வருவது, அதை வாங்கி பார்த்து ப்ரூஃப் திருத்தி அனுப்புறது, இப்படிமா இருக்கும்போது அவர் ஏற்கனவே பெற்றோரோடு இருக்கிற வீடு வந்து அவருடைய வேலைக்கு அந்த அளவுக்கு இடம் போதாமல் இருந்திருக்கு. உடனே அவர் வீட்டில் இருந்து ரெண்டு வீட்டுக்கு அப்பால் ஒரு இருந்த ஒரு மாடி, அந்த மாடியை வாடகைக்கு எடுத்திருக்கிறாரு. அதுக்கு ரெண்டரை ரூபா ஒரு மாதத்துக்கு வாடகையாக. அங்கேருந்து பிரதிகளை பார்த்து ஒப்பிடுவதும் ப்ரூஃப் பார்ப்பதும் முதலிய செயல்களை எல்லாம் செய்து வந்திருக்கிறார்.
இந்த ப்ரூஃப் பார்க்குறதுல வந்து என்ன, பலர்கிட்ட ப ஒரு மூணு மூணு நாலு பேர் உட்காந்து பார்த்தா அது சுலபமாக இருக்கும். ஆகையினால என்ன பண்ணியிருக்கிறாரு, காலேஜ் பிள்ளைகளும் வேறு சிலர் வந்து உதவி செஞ்சாங்களாம். இப்போது பெங்களூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீமான் திவான் பகதூர் ராஜசபா ராஜசபா பூஷண கே ஆர் ஸ்ரீனிவாச ஐயங்கார், அவர் அந்த காலத்தில் காலேஜில் படித்து வந்திருக்கிறார். அதாவது பிற்காலத்தில் ரொம்ப பெயர் பெற்றவர், திவான் பகதூருங்கிற பட்டம் பெற்றவர். அவர் பேர் ஸ்ரீனிவாச ஐயங்கார்னு பேர். அந்த காலத்தில் அவர் காலேஜில் ஒரு படிச்சிருந்திருக்கிறார். அவர் மிக்க அன்போடு வந்து சீவக சிந்தாமணி ப்ரூஃபை திருத்தும் பொழுது துணை செய்தாராம். ஆக இவருடைய மாணவரே இவருக்கு உதவி செய்திருக்கிறார். அதான் அங்கே சிறப்பு. மிகவும் நன்றாக படிப்பார். பாருங்க, என்னைக்கு இருந்தாலும் தன்னுடைய மாணவனை பாராட்டுவதில் ஒரு ஆசிரியனுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி பாருங்க. ஆக மிகவும் நன்றாக படிப்பார். இப்படி என்பால் அன்பு பூண்டு உதவிய காலேஜ் மாணாக்கர் பலர். எனக்கு உதவி செய்வதற்கு மடத்தில் படிக்கும் மாணாக்கர்கள் சிலரை அனுப்ப வேண்டும் என்று தேசிகரை கேட்டிருக்கிறார். அப்போ தேசிகர் வந்து வேம்பத்தூர் சுந்தரேச பாரதி என்பவரையும் நல்ல குற்றாலம்பிள்ளை என்பவரை அனுப்பி வச்சாராம். அவர்கள் ஏடு பார்த்து ஒப்பு நோக்குதல் முதலிய உதவிகளை செய்து வந்தார்கள். கும்பகோணத்தில் அருகில் இருக்கக்கூடிய கொட்டையூரிலிருந்து ஸ்ரீனிவாச ஐயங்கார் என்பவரும் என்னிடம் பாடம் கேட்டு வந்ததோட பதிப்பிற்கு வேண்டிய உதவியும் செய்தார். அப்படி இருக்கும்போது ஒரு சமயம் வழக்கம் போல உவேசா அவர்கள் திருவாவடுதுறை சென்று சிந்தாமணி புரூஃபையும் அடித்த பாரங்களையும் சுப்பிரமணிய தேசிகர்கிட்ட காட்டியிருக்கிறார். அப்போ அங்கே இருந்த கோப்பாய், அதாவது கோப்பாய்ங்கிறது ஊர், அந்த ஊரை சேர்ந்தவர் சபாபதி பிள்ளை அங்கே வந்திருக்கிறார். அவர் தமிழ் நூலில் நல்ல பயிற்சி உடையவர். நான் சிந்தாமணி புரூஃப்களை காட்டும்போது அவரும் கவனித்தார். எனக்கு அவர் பழக்கம் முன்பே உண்டு. பிறகு அவர், நானும் இந்த புஸ்தகத்தை புரூஃபை பார்த்து தருகிறேன், அனுமதி செய்ய வேண்டும் கேட்டார். அப்போது நான் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக இருந்து விட்டேன். பிறகு தனியே இருக்கும்போது சுப்பிரமணிய தேசிகர் என்னை நோக்கி, கண்ட பேர்கிட்ட அதை கொடுக்கக்கூடாதியா, நீ ரொம்ப சிரமப்பட்டு இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க, அதனால் அவருடைய விருப்பத்துக்கெல்லாம் இணங்க வேண்டாம்னாராம். ஆக அதுவும் கூட ஒரு வகையில் நல்லதாகப்பட்டது. பிறகு சுதேசமித்திரன் பத்திரிகையை தொடங்கி நடத்து வந் நடத்தி வந்த ஹிந்து ஆசிரியர் ஜி சுப்பிரமணியர் அவருடைய பழக்கமும் சென்னையில் உவேசாவுக்கு ஏற்பட்டிருக்கு. உடனே சிந்தாமணி பதிப்பித்து வருவதை பார்த்து அவர் இந்த சிந்தாமணியினுடைய நூலை பற்றியும் அவர் பதிப்பித்து வருவதை பற்றியும் ஒரு குறிப்பு எழுதி தர சொல்லி அதை தம்முடைய பத்திரிகையில் வெளியிட்டிருக்கிறார். மேலும் அவ்வப்போது இன்னென்ன பகுதி வரையில் அச்சாகி உள்ளதுங்கிற செய்தியையும் தமிழ் பத்திரிகையில் அவர் வெளியிட்டு வந்திருக்கிறார். ஹிந்து பத்திரிகையிலும் அந்த செய்தி வெளிவரும். அவற்றை கண்டு எனக்கு கடிதம் பல எழுதி பல அன்பர்கள் பதிப்பை பற்றி விசாரிக்க தொடங்கினார்கள். தமிழ் நூலுடைய தமிழ் நூலிலே அன்புடையவர்கள்ட்ட இந்த செய்தி ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கிற்று.
ஆக எனக்கு பழக்கமே இல்லாத பலரும் என்னிடம் அதை பற்றி விசாரிக்க தொடங்கிவிட்டார்கள். அப்புறம் இடையிலே நடந்த ஒரு நிகழ்ச்சியை இங்கே குறிப்பிடுறார், அதை இங்கே சொல்கிறேன். கும்பகோணத்திலிருந்து வந்த சீவை தாமோதரம் பிள்ளை பிறகு புதுக்கோட்டையில் ஜட்ஜு உத்தியோகம் பெற்று அங்கே சென்று விட்டார். அங்கிருந்தபடியே இலக்கண வழக்கம், கலித்தொகை என்னும் இரண்டையும் பதிப்பித்து வந்தார். சீவக சிந்தாமணி பிரதியை நான் வாங்கி கொண்டதிலிருந்து அவருக்கு மன வருத்தம் சிறிது உண்டு உண்டு என்பதை எனக்கு குறிப்பாக தெரிந்தது. தாமும் சிந்தாமணியை பதிப்பிக்கப் போவதாக சிலரிடம் சொல்லி கொண்டிருந்தார் என்றும் தெரிந்தது. யார் என்ன செய்தாலும் சரி, நான் மேற்கொண்ட காரியத்தை இடையில் நிறுத்தப் போவதில்லை என்ற துணிச்சு துணிச்சலோடு சிந்தாமணி பதிப்பை உ.வே.சா நடத்தி வந்திருக்கிறார். அதில் ஈடுபட சிலரால் நேரும் இடையூறுகளை அறவே மறந்துவிட வேண்டும் என்று நினைப்பு அவருக்கு ஏற்பட்டதாம். அவ்வப்போது சில அன்பர்கள் இத்தனை பிரதிகள் எடுத்துக்கொள்கிறோம் என்றும் இத்தனை ரூபாய் அனுப்புகிறோம் என்றும் தெரிவித்து ஊக்கமளித்து வந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் மிக முக்கியமானவர், ஊற்றுமலை ஜமீந்தராகிய ஸ்ரீ இருதமாலய ம மலையப்பத்தேவர் மருதப்பத்தேவர் என்ற ஒருவர். ஆக இந்த மருதப்பத்தேவர் இருக்கிறாரே, அவர் பல வித்வான்களை ஆதரித்தவர். பல வித்வான்கள் அவரை பற்றி பாடல் புனைந்திருக்கிறார்கள். ஆக ஊற்றுமலை ஜமீனை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணார், நூறு ரூபாய் அனுப்பிச்ச அனுப்புவதாக வாக்களித்தாராம். அதன்படி ரூபாயும் அனுப்பிச்சிருக்கிறார். அப்புறம் கோடை விடுமுறைக்கு பின்னாலே கும்போணத்து வந்த உ.வே.சா அவர்கள் அங்கிருந்தபடியே பதிப்பை நடத்தி கொண்டிருந்தாலும் எதிர்பார்த்தபடி வேகமாக வேலை நடக்கலை. அதனால் ராமசாமி முதலியார் என்ன சொன்னாரா, நீங்கள் இங்கேயே வந்துருங்க, சென்னைக்கே வந்துருங்க, வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு மிக எளிமையாக இது முடியும் அப்படின்னு சொல்லி பிறகு அங்கே வர சொல்லி அங்கே அவருடைய ராமசாமி முதலியாருடைய வீட்டிலே தங்கி இருந்து அங்கே பல்வேறு விதமாக பலருடைய அன்பை பெற்று அந்த நூலை பதிப்பித்து வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு திடுக்கிடக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அச்சுக்கூடத்தில் இவர் புரு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறார் உ.வே.சா. அந்த சமயத்தில் கோவிந்தாச்சாரியர் வந்து ரொம்ப கவலையோடு வந்தாராம். என்னங்கன்னு கேட்டவுடனே தீப்பிடிச்சிருச்சுங்க அப்படின்னு. அவருக்கு உடனே பகீர் வந்து தான். எப்போதுமே சிந்தாமணி விஷயத்திலே ஈடுபட்டு இருக்கிற இருவருக்கு ஏதோ அச்சடிச்ச பாடுறதுக்கு தான் அபாயம் வந்துருச்சோங்கிற மாதிரி நினச்சாராம். ஐயோ பார்க் இப்போ ஒன்றும் இல்லைங்கய்யா, பார்க்கு வேடிக்கைக்கு போட்டிருந்த பெரிய கொட்டகையில் தீப்பிடிச்சுக்கிடுச்சா ஆ அப்படின்னாராம். ஆக பார்க்க பார்க்க வந்த வேடிக்கை பார்க்க வர்றதுக்காக அந்த பார்க்கை மறைச்சு கொட்டகை போட்டிருந்துருக்காங்க. அந்த பார்க்கில் உள்ள கொட்டகை தீப்பிடிச்சிருந்துருக்கு. இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்திரிகையிலையும் போட்டு விட்டாங்க. ஆக என்ன பண்ணியிருப்பான், மெட்ராஸில் தீ அப்படின்னு போட்டு பரப்பியிருப்பான். உடனே எல்லாருக்கும் கவலை உண்டாச்சு. இந்த இது விஷயம் வந்து உவேசாவுடைய பெற்றோர் தெரிந்து அளவில்லாத கவலைப்பட்டிருக்கிறார்கள். எப்படியாவது தன்னுடைய பையன்கிட்ட கடிதம் வரும்னு எதிர்பார்த்துருக்கிறாங்க. அப்படி அவருடைய கடிதம் வந்த பின்னால் தான் நிம்மதி அடைந்திருக்கிறார்கள். ஆகையினால அவர் அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, புஸ்த புஸ்தகம் இன்னும் பூர்த்தியாக நாளாகும் போல் இருக்குப்பா, ஆக எவ்வளோ நாளானாலும் ஆகட்டும், பாதகம் இல்லை, நீ ஜக்கர ஜாக்கிரதையாக திரும்பி வந்தாலே அதுவே போதும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கவலையை குறிப்பால் என்னுடைய தந்தையார் குறிப்பிட்டார்னு உவேசா சொல்கிறார். அதற்கடுத்து தொண்ணூற்றி எட்டாவது அத்தியாயம் புதிய ஊக்கம் என தொடங்குகிறது. அதற்கடுத்து மகிழ்ச்சியும் வருத்தமும் என்று தொண்ணூத்தொன்பதாவது அத்தியாயம். அதற்கடுத்து நூறாவது அத்தியாயத்தில் சிந்தாமணி வெளியானது என்று சொல்லி முடிக்கிறார். அடுத்த பதிவிலே நாம் இவற்றையெல்லாம் கண்டு சிந்தாமணி பதிப்பு வெளிவந்த மகிழ்ச்சியை நாமும் அடுத்த பதிப்பிலே கண் அது அடுத்த பதிவிலே கண்டு மகிழ்ச்சி அடைவோம். ஆக இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.